ஹலோ சார் வணக்கம் சார் அரிசு பேசுறீங்க சார் ஹலோ சார் வணக்கம் சார் நீங்க இன்னைக்கு அரசுல நீ ஏன் வர முடியலைன்னு வர முடியலன்னு சொன்னாலும் இன்னைக்கு வரலாங்களா உங்களை தாள் நீ வந்தாலும் வராது ஆகும் வாய் மக்களே கேட்டுக்கா

வெட்கமா இல்லை உங்களுக்குலாம் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிக்கிறதுக்கு தெரியாம பேசியிருப்பாங்கங்குறீங்க நீங்க தான் முதல் குற்றவாளி ஆமா பேசுறது தப்புன்னு உங்களால சொல்ல முடியல என்ன ஆய்வாளர் நீங்க பைக்ல பதில் சொல்றீங்களா நேர்ல வந்து நிக்க ஓகேவா எடுபிரி பேசு இன்ஸ்டர் சார் ரிசீப் பண்ணிட்டேங்க சார் பேஷண்ட் அப்படிதாங்க சார் நான் வால் பண்ணிடுறேங்க சார் குட் ஈவினிங் சார் அந்த காவல் நிலையத்தோட லட்சணம் தெரியுது வர ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷன் அப்ப இருக்கு உங்களுக்கு எஸ்பி ஆபீஸ் உடனே அந்த அம்மா ரேஞ்ச் வியர் அனுப்புங்க ரேஞ்ச் ஆபீஸ்ல வந்து நிக்கட்டும் இங்க பெட்டிஷனர் எல்லாம் ஹேண்டில் பண்ண வைக்கிறேன் அதுக்கப்புறம் வேற ஏதாவது தொலைவு மாவட்டம் ராமநாதபுரம் கன்னியாகுமரி தருமபுரிக்கு போவாங்க அந்த அம்மா உடனே அந்த அம்மாவை என்ன டியூட்டில இருந்தாலும் துரத்தி விடுங்க ரேஞ்ச் ஆபீஸ் கொண்டு வாங்க ஆர்டர் வரும் ஐயா சொன்ன உத்தர ரஜிவ் பண்றீங்க உடனே ரன்னிங் அவர்ல அத ரிப்போர்ட் பண்ண சொல்றீங்க வணக்கங்கய்யா இந்த மாதிரி காவல்துறையில அத்துமீற பேசி எதாவது இருந்துச்சுன்னா மைக்ல வந்து அந்த ஆடியோ ப்ளே பண்ண போடும் மாவட்டத்துக்கு சொல்லிருங்க கண்ட்ரோல் நோ ரன் அவுட் டேஸ்மெண்ட் மைக் ஐயா வணக்கங்கய்யா ஐயரா வித்ரவான்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க இப்போ ஃபாலோ பண்ணிக்கங்கய்யா ஐயா வணக்கங்க